Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. அதே நேரத்துல ரெண்டாவது இடம் மூணாவது இடம் யார் வரப்போறாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருந்துச்சு. அந்த கேள்விக்கும் விடை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். நான் தான் முதல்லயே சொன்னோம்லங்க, சௌந்தர்யாவுக்கு ரன்னர் அப் கொடுக்க மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ரயானுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதையும் சொல்லியிருந்தேன். ஆனா மாமா டிவியை பொறுத்தளவுல மாமா டிவில வேலை பார்க்கறவனுக்கு தானே கொடுப்பானுங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த சீசனோட டைட்டில் வின்னரா முத்துக்குமரன் வந்திருக்காரு. ரெண்டாவது இடம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் விஷாலுக்குங்க. எவ்வளவு சாதனைகள் பண்ணிருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள புரணி பேசியிருக்காரு. தனக்குன்னு ஒரு ஜால்ரா கூட்டத்தை வச்சுட்டு பல சகுனி வேலைகள் பண்ணியிருக்காரு. ரெண்டு பெண்கள் வாழ்க்கையில விளையாடி இருக்காரு. தன்னை மன்மதனா நினைச்சுக்கிட்டு எல்லா பெண்களையும் காதல் பண்ற மாதிரி தான் கண்டென்ட் கொடுப்பாரு தலைவர். அது மட்டும் இல்ல, பெண்களை எந்த அளவு இழிவா பேச முடியுமோ அந்த அளவு இழிவா பேசுவாரு. இவ்வளவு தகுதிகள் நிறைஞ்ச விஜய் விஷால் ரன்னர் ஆயிருக்காரு. சூப்பர்ரா, வேற லெவல். இதுக்கு ஊர்கிழவி பவித்ராவுக்கு கூட நீங்க ரன்னர் அப்பா கொடுத்துருக்கலாம். ஆமா தானங்க? சரி, என்னதான் இருந்தாலும் ரெண்டாவது இடம் சௌந்தர்யாவுக்கு போகாதது எனக்கெல்லாம் செம ஹாப்பி அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அவனுக்கு பொறுத்தளவுல கொஞ்சம் நெஞ்ச பாடாங்க படுத்தினாங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்த சௌந்தர்யாவை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் எல்லாரையும் மார்க் பண்ணா, இரிட்டேட் பண்ணா, ப்ரொவோக் பண்ணா, இப்படி Bigg Boss வீட்டுக்குள்ள அவ பல கேவலமான வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெளியே இருக்கிற அவளோட பிஆர் டீம் வந்து அவளுக்கு எதிராக எவன் வீடியோ பதிவு பண்ணாலும் அவனோட சேனலை பிளாக் பண்றது, ரிப்போர்ட் அடிக்கிறது, வீடியோவை ஓட விடாம பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை தான் அவனுங்களும் பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. நான் தான் முதலே சொல்லியிருந்தோம்லங்க, நம்ம சேனல்ல ரிப்போர்ட் அடிச்சு இந்த அளவு பாடா படுத்தி வச்சதே சௌந்தர்யாவோட பிஆர் டீம் தான். கண்டிப்பா அவளுக்கு ரன்னர் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. அந்த வகையில என்னோட எண்ணம் பளிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கறத நான் முதல் வாரத்திலேயே சொல்லிட்டேன். அது இந்த சீசன்ல கரெக்டா நடந்திருக்குது. அதே மாதிரியே சௌந்தர்யாவுக்கு கொடுக்க மாட்டானுங்க. மாயாவுக்கு எப்படி மூணாவது இடம் கொடுத்தானுங்களோ அதே மாதிரி இந்த சீசன்ல சௌந்தர்யாவுக்கு மூணாவது இடம் தான் கொடுப்பானுங்கன்னு சொன்னேன். அதுவும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நாலாவது இடம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரயானுக்கு கொடுத்திருக்காங்க. கடைசி இடம், அதாவது அஞ்சாவது இடம் பவித்ரா. இப்படி ரிசல்ட்டும் வெளியே வந்துருச்சு. இந்த ரிசல்ட்டை பார்க்கும்போது நம்ம சேனல்ல இருக்கிற நம்மளோட Raj Media நண்பர்கள் எல்லாருமே செம ஹாப்பியா இருப்பீங்க. ஆமா தானங்க? நம்ம எல்லாருமே முத்துக்குமரனுக்கு பிஆர் வேலை பார்த்தோம். எப்படியோ அவனை ஜெயிக்க வச்சுட்டோம். நம்ம ஜெயிக்க வைக்கலைங்க, அவன் திறமையில அவன் உழைப்புல அவன் ஜெயிச்சிருக்கான். நம்ம அவனுக்கு சப்போர்ட் பண்ணோம், அவ்வளவுதான். அதே நேரத்துல இந்த தற்கூரி சௌந்தர்யா ரன்னரப்பா வரல அப்படிங்கிறது எனக்கெல்லாம் செம ஹாப்பி. என்னதான் இருந்தாலும் அவளோட பிஆர் டீம் எல்லாம் கதறத பாக்குறதுக்கு ரொம்பவே ஆனந்தமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அந்த அளவு வன்மம் இருக்குங்க எனக்கெல்லாம். எல்லா சீசன்லயும் எப்படி ஓடிக்கிட்டு இருந்த சேனலை ரிப்போர்ட் அடிச்சு காலி பண்ணி விட்டாங்க. பண்ணட்டும், எவ்வளவு நாள் பண்ணுவானுங்களோ பண்ணட்டும், அடுத்த சீசன்ல பாத்துக்கலாம். ஆமா தானங்க? நீங்க எல்லாரும் என் கூட இருப்பீங்கல்ல. நம்ம சேனலுக்கு இவ்வளவு நாள் ஆதரவு கொடுத்த எல்லாருமே கண்டிப்பா சேனல்ல இருந்து போக மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நம்புறேன். நீங்க என்ன நினைச்சீங்களோ அதை தான் நான் பேசியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் சொல்லியிருக்கீங்க. அதனால எப்பவுமே எனக்கு ஆதரவு தாங்க அப்படிங்கறத உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன். என்னதான் இருந்தாலும் நாளைக்கான எபிசோட்ல சௌந்தர்யா வெளியேறும் போது சௌந்தர்யாவோட ரியாக்ஷனை பாக்குறதுக்கு நான் ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே முத்துக்குமரன் கையை விஜய் சேதுபதி தூக்குற அந்த தருணத்துக்காக ரொம்பவே ஆவலோட காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, முத்துக்குமரன் வந்து Nomination ல வர்ற வாரங்கள்ல ஓட்டிங்ல அவர் தான் முதல் இடத்துல இருப்பாரு. ஆனா விஜய் சேதுபதி எந்த வாரமுமே அவரை முதல் ஆளா காப்பாத்துனது கிடையாது. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரனை மட்டும் பாராட்டுறதுக்கு விஜய் சேதுபதிக்கு வார்த்தைகளே கிடைக்காது. திட்டுறதுக்குன்னா எங்க இருந்தாவது வார்த்தையை அள்ளி கொட்டி திட்டுவாரு. ஆனா இந்த இடத்துல மக்கள் கொடுத்த பரிசை விஜய் சேதுபதி முத்துக்குமரன் கொடுத்துதானே ஆகணும், அவனோட கையை தூக்கி தானே ஆகணும். அந்த நேரம் முத்துக்குமரனை பாராட்டி எப்படி பேச போறாரு அப்படிங்கறத பாக்குறதுக்கு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.